ஓம் நம சிவாய.
வணக்கம். ஜீவன் மாயை என்னும் கட்டிலில் இருந்து விடுபடுதலை பற்றி சொல்லப் போகின்றேன், கேளுங்கள். மாயையே பிரகிருதி என்றும் பரபிரம்மம் என்றும் ஜடமாகிய பதார்த்தம் என்றும் பெரியோர்களால் சொல்லப்பட்டிருக்கின்றன. இந்த மாயையானது அனாதியாய் பரபிரம்மமாகிய ஆன்மாவை அனுசரித்து கொண்டே வருவதனால் இவ்வான்மாவிற்கு மனபேதங்கள் அதிகமாய் நல்வினை தீவினை என்னும் இரண்டு பலன்களை அனுபவித்து கொண்டே வருகின்றது. இந்த நல்வினை தீவினைகள் எப்பொழுது ஒடுங்கும் என்றால், ஆன்மாவை பற்றிய ஆணவம் கன்மம் மாயை, அதாவது ஆணவம் மாய்கை காமியம் என்னும் மும்மலங்களும் எப்பொழுது ஒழிகின்றதோ அப்பொழுதே ஜீவன் மோட்சம் என்னும் வீட்டை அடையும். புண்ணிய பாவ கர்மங்களை அனுபவிப்பதற்கு சரீரமே காரணமாய் இருக்கின்றது. இந்த சரீரத்திற்கு கண்கள், மூக்கு, வாய், செவிகள், தேகத்தின் மேலிருக்கும் தோல் என்னும் ஐந்து இந்திரியங்களும் மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்னும் நான்கு அந்த கரணங்களுமே ஜீவனுக்கு உபாதையாய் இருக்கின்றன. இந்த ஜீவன் மனைவி மக்கள் பந்து ஜனங்களாகிய கொடிய வெப்பம் என்னும் காணலில் அகப்பட்டு மோட்சம் என்னும் நிழலில் ஒதுங்கச் சக்தி இல்லாமல் அநேக சரீரங்களை எடுத்துக்கொண்டும் மறுபடியும் அந்த சரீரத்தை விட்டு வேறு சரீரத்தை எடுத்துக்கொண்டுமாய் இருக்கின்றது. இந்த ஜீவன் பன்முறைகளில் இவ்வாறாக சரீரம் எடுப்பது எப்படி இருக்கிறது என்றால், சந்திரனையும் சூரியனையும் அடிக்கடி மேகங்கள் வந்து மூடுவது போல் இருக்கிறது. இதனன்றியும் பழைய வஸ்திரத்தை நீக்கி புதிய வஸ்திரத்தை தரிப்பது போல் இந்த ஜீவன் எடுத்த பல தேகங்களை போக்கி மென்மேலும் வருகிற பல தேகங்களை மாற்றி முக்தியுடைய வரையில் நாவரண்டவன் ஜலம் குடிக்க குளத்தினிடம் செல்வது போல் ஜீவன் ஆவல் கொண்ட வஸ்துக்களை அனுபவிக்க மறுபடியும் ஜனனம் எடுக்கிறது. அதாவது தான் செய்து வந்த நல்வினை தீவினைகளாகிய புண்ணிய பாவங்கள் என்னும் காமத்தினால் ஜீவன் கட்டுப்பட்டு சொர்க்க மத்திய பாதாள லோகங்களை அடைந்து இன்ப துன்பங்களை அனுபவித்து வருவதனால் இவை யாவும் சிவபெருமான் திருவிளையாடல் என்று சாஸ்திரங்கள் முறையிடுகின்றன. ஜீவன் பந்தமென்னும் கயிற்றால் கட்டப்பட்டிருப்பதனால் பசுவென்னும் பெயர் உண்டாயிற்று. எறும்பு முதல் பிரம்மதேவர் வரையில் பசுவென்று சொல்லலாம். எப்படி என்றால், கயிற்றால் கட்டப்பட்ட பசுவானது அதை விட்டு விலகி போக சக்தி இல்லாமல் கயிற்றால் கட்டி இருப்பது போல் ஜீவனும் கர்மம் என்னும் உறுதியான கயிற்றால் கட்டப்பட்டு கிடந்து வருந்துகின்றது. ஆதலால் இந்த ஜீவனுக்கு பசுவென்னும் பெயர் நீங்கி ஜீவன் பரமாத்மா சொரூபத்தை அடைய வேண்டும். பரமாத்மா பேசப்பட்டவன் அல்ல. ஆனால் எல்லா காரியங்களிலும் பகவானால் காட்டப்படுவது போல் காட்டுவதற்காக முன்னுள்ள பெரியோர்கள் ஆலயங்களில் விக்கிரகங்களை செய்து வைத்து அதன் மூலமாய் எல்லா ரகசியங்களையும் தெரிந்து கொள்ளும்படி செய்கின்றார்கள்.
நமது பரத கண்டத்தில் இருக்கும் ஸ்திரீ புருஷர்கள் எல்லோரும் மிகவும் புண்ணியம் செய்தவர்கள். புண்ணிய புருஷர்களுக்கு மாத்திரம் பரத கண்டம் தித்திக்குமே ஒழிய மற்றவர்களுக்கு சித்தியாக மாட்டாது. இப்படிப்பட்ட புண்ணிய ஸ்தலத்தில் பிறந்திருப்பதனால்தான் ஸ்திரீ புருஷர்கள் மாயை என்னும் திரையால் மூடப்பட்டிருந்த போதிலும் ஈஸ்வர பக்தியுடன் தர்ம குணங்களுடனும் கூடியிருக்கின்றார்கள். எவ்வளவு மூட புத்தியுடையவனாய் இருந்த போதிலும் வருஷத்துக்கு ஒரு முறையாகிலும் பகவானை போய் சேவித்து வர வேண்டும். அப்படி சேவிப்பதனால் சொல்ப புண்ணியம் உண்டாகும். இப்படியே ஜென்மாத்திரங்கள் தோறும் கோவிலுக்கு சென்று வந்தால் சிறுக சிறுக புண்ணியம் அதிகமாகி பிறகு அவன் மனம் அவனுக்கு வசப்பட்டு கடைசியில் மோட்சமென்னும் வீட்டை அடைவான் என்று நினைத்து நமது பெரியோர்கள் ஆலயங்களை கட்டி வைத்தார்கள். அவ்வாலயங்கள் சீன திசை அடையாமல் இருப்பதற்காக இப்போதிருக்கும் சத்புருஷர்கள் சீன திசை அடைந்த கோவில்களை சீர்திருத்தி வருகின்றார்கள். நாம் முக்கியமாய் ஜனனம் எடுத்தது மாயையில் இருந்து அகப்பட்டு கொண்டிருக்கும் ஜீவாத்மாவை மாயை என்னும் கட்டில் இருந்து விடுதலை செய்வதற்காக அன்றி பெண்டு பிள்ளைகளின் மீது தனதன்யம், கிரகம், பூமி, தோட்டம், துறவுகள் முதலானவைகளின் மீது சில நாட்கள் ஆசாபாசமாய் இருந்து மரணம் அடைவதற்காக அல்ல. இந்த பதினேழு தத்துவங்களுக்கும் மனதே பிரதானமாய் இருக்கின்றது. ஆதலால் அப்படிப்பட்ட மனதை சூனியமாக்கி ஒன்றுமில்லாமல் செய்தால் மற்ற பதினாறு தத்துவங்களும் தனக்குத்தானாகவே நசிந்து சங்கிலியினால் கட்டப்பட்ட சிங்கத்தை கட்டில் இருந்து விடுவித்தவுடன் அது எப்படி காட்டுக்கு ஓடிவிடுமோ அதுபோல் மாயையால் கட்டப்பட்டிருக்கும் ஜீவாத்மாவானது மாயை என்னும் கட்டிலில் இருந்து விடுபட்டவுடன் அந்த ஜீவாத்மாவானது தனக்குள் தான் எவ்விதமாய் நினைத்து அந்த பரபிரமத்தில் போய் சேருகின்றதோ அதை இதனடியில் சொல்லுகின்றேன், கேளுங்கள். ஆதியில் பரமாத்மா சொரூபமாயிருந்த என்னை அந்த நான்முகன் பிரம்மதேவன் பதினேழு தத்துவங்களுடன் கூடிய சூட்சம கண்களுக்கு காணப்படாத சரீரத்தினால் கட்டி சம்சாரம் என்னும் பந்தத்தை அனுபவிக்கும்படி செய்து அனுப்பிவிட்டான். இப்பொழுது பரமாத்மாவாகிய நான் குடியிருக்கும் தேகம் என்னும் வீட்டில் ஜீவனென்னும் மனிதன் முன் ஜென்மாத்திரங்களில் அநேக எண்ணங்களை உடையவனாய் இருந்த போதிலும் அவைகள் யாவும் முன் ஜென்மாத்திரங்கள் தோறும் செய்து வந்த நிஷ்காமிய தவத்தினால் என்றால் எல்லாம் ஈஸ்வரப்படமாய் செய்து வந்த புண்ணிய விசேஷத்தினால் முன் இருந்த ஆசா பாசங்கள் என்னும் அழுக்குகள் எல்லாம் சிறுக சிறுக ஒளிந்து கொண்டே வந்து கடைசியாய் இந்த ஜென்மத்தில் எல்லா ஆசைகளும் ஒளிந்துவிட்டன. இனி இந்த ஜீவனாய் இருக்கும் புருஷன் அனுபவிக்க வேண்டிய எந்த சஞ்சித கர்மங்களும் இல்லவே இல்லை. ஆதலால் நான் மாயை என்னும் கட்டில் இருந்து விடுபட்டேன் என்று ஜீவாத்மா நினைத்து கொண்டே கடைசியில் பரமாத்மாவில் போய் சேர்ந்து ஐக்கியமாகி விடுகிறது. இப்படிப்பட்ட ஜீவ பிரம்மக்கியமே மோட்சம் என்று சொல்லப்படும். உலகத்தில் உள்ள ஸ்திரீ புருஷர்கள் எல்லோரும் அந்த மனம் என்னும் மாயைக்குள் வசப்பட்டு பிறப்பு இறப்பை அடைந்து கொண்டு வருகின்றார்கள்.
விஷ்ணு ஆலயங்களில் நடந்தேறி வரும் அத்தியந்த உற்சவத்தில் நடக்கும் நம்மாழ்வார் சாற்றுமுறை ரகசியார்த்தம் சொல்லுகின்றேன், கேளுங்கள். சாற்றுமுறை உற்சவத்தில் நம்மாழ்வாருக்கு இருபத்தி நான்கு போர்வைகளை போர்த்தி அதன் பிறகு நம்மாழ்வாரை பெருமாளுக்கு எதிரே கொண்டு வந்து நிறுத்துவார்கள். பெருமாளுக்கு எதிரே நம்மாழ்வாரை நிறுத்திய பிறகு அரையர் வியாக்கியானம் செய்து நம்மாழ்வாருக்கு தூபதீபம் காட்டிய பிறகு ஒரு போர்வையை களைவார். பிறகு மறுபடியும் அரையர் வியாக்கியானம் செய்து தூபதீபம் காட்டி மற்றொரு போர்வையை எடுப்பார். இவ்வாறாக போர்த்தி வைத்திருந்த இருபத்தி நான்கு போர்வைகளையும் எடுத்த பின் மேற்படி ஆழ்வார் மீது எந்த ஆடையும் இல்லாமல் நிர்வாணமாய் இருப்பார். பிறகு அந்த நிர்வாண விக்கிரகத்தை கொண்டு போய் பெருமாள் திருவடியில் சாஸ்தாங்கமாய் விழுந்து நமஸ்கரிப்பது போல் படுக்க வைப்பார்கள். இவ்வாறாக படுக்க வைத்த பிறகு நம்மாழ்வார் சரீரமெல்லாம் தெரியாமல் இருக்கும்படி திருத்துலாவினால் மூடி பெருமாளுக்கு கற்பூர ஆராதனைகளை காட்டுவார்கள். இவ்வாறாக ஸ்ரீரங்கம், ஸ்ரீ ஆழ்வார் திருநகர், ஸ்ரீ காஞ்சி முதலாகிய கஷேத்திரங்களில் இப்படிப்பட்ட உற்சவங்களை நடத்தி வருவதுண்டு. இந்த உற்சவத்தின் ரகசியார்த்தம் எதுவோ அதை இதனடியில் சொல்லுகின்றேன், கேளுங்கள். நம்மாழ்வார் என்பவர் மாயா சுரூபமாகிய இருபத்தி நான்கு தத்துவங்களுடன் மூடப்பட்டிருக்கின்றார் என்னும் பாவனையே இருபத்தி நான்கு போர்வைகளை போர்த்தி வைப்பதற்கு காரணம் என்று தெரிந்து கொள்ளுங்கள். இந்த ஆழ்வாரானவர் மோட்சமடைய பரிபக்குவ காலம் சமீபித்து விட்டபடியால் இவரை மூடிக்கொண்டிருந்த மாயா சுரூபமாகிய இருபத்தி நான்கு தத்துவங்களையும் ஒவ்வொரு தத்துவங்களாய் களைந்து களைந்து, அதாவது இந்த தத்துவம் நானல்ல என்று இவ்வாறாகவே இருபத்தி நான்கு தத்துவங்களையும் களைந்து கொண்டே வந்த பின் கடைசியில் நம்மாழ்வாரை மூடிக்கொண்டிருந்த எல்லா தத்துவங்களும் ஒளிந்துவிட்டன. பிறகு இருபத்தி ஐந்தாவது தத்துவமாகிய ஜீவாத்மாவே நம்மாழ்வார் சொரூபமாகிறது. அந்த இருபத்தி ஐந்தாவது தத்துவமாகிய நம்மாழ்வார் ஜீவாத்மாவை இருபத்தி ஆறாவது தத்துவமாகிய பரமாத்மா சொரூபத்தில் சேர்ப்பதற்காக நம்மாழ்வாரை நிர்வாணத்துடன் கொண்டு போய் பெருமாள் பாதத்தினிடம் படுக்க வைத்து அவர் சரீரம் தெரியாமல் இருக்கும்படி துளசி தளத்தால் சரீரத்தை எல்லாம் மூடி கற்பூரத்தை காட்டியவுடன் நம்மாழ்வார் ஜீவாத்மாவானது கற்பூர ஜோதி சொரூபத்தில் கலந்து பெருமாளுடன் ஐக்கியமாகிவிட்டார் என்று உலகத்தார் தெரிந்து கொள்வதற்காக இந்த நம்மாழ்வார் உற்சவத்தை செய்து காட்டியிருக்கின்றார்கள். இப்பொழுது பெருமாளை பரபிரமமாய் நினைக்க வேண்டியதே ஒழிய பெருமாளாய் நினைக்கலாகாது. இதுபோல் ஒவ்வொரு ஸ்திரீ புருஷர்களிடத்திலும் இருக்கப்பட்ட ஜீவாத்மாவானது இருபத்தி நான்கு தத்துவங்களாக மூடப்பட்டிருக்கின்றன. இந்த ஸ்திரீ புருஷர்களை மூடிக்கொண்டிருக்கும் இருபத்தி நான்கு தத்துவங்களும் எந்த ஜென்மத்தில் அவர்களை விட்டு ஒளிந்து விடுகின்றனவோ அந்த ஜென்மத்தில் பரமாத்மா சொரூபத்தில் போய் கலந்து விடுவார்கள் என்பதே நம்மாழ்வார் சாற்றுமுறை உற்சவத்தின் ரகசியார்த்தம் என்று தெரிந்து கொள்ள வேண்டும்.
அதாவது நம்மாழ்வார் ஜீவாத்மாவை காண விடாமல் மூடிக்கொண்டிருந்த மாயா சுரூபமாகிய இருபத்தி நான்கு தத்துவங்களையும் நம்மாழ்வாரானவர் கழற்றி எறிந்துவிட்டபடியால் பிறகு நம்மாழ்வார் ஜீவாத்மாவானது பரமாத்மா மத்தியிலே ஐக்கியமாகிவிட்டது என்று காட்டுவதற்காக கற்பூர ஜோதியை காட்டுகின்றார்கள். இப்பொழுது நம்மாழ்வாரை மூடிக்கொண்டிருந்த இருபத்தி நான்கு தத்துவங்கள் எதுவோ அதை இதனடியில் சொல்லுகின்றேன், கேளுங்கள். ஞானேந்திரியங்கள் ஐந்து இருக்கின்றன. அதாவது கண்கள், மூக்கு, நாக்கு, காதுகள், சரீரத்தின் மேல் இருக்கும் தோல் என்று சொல்லப்பட்ட ஐந்து ஞானேந்திரியங்களும் நேதி நேதி என்றால் அது நான் அல்ல. அதுபோல் கண்மேந்திரியங்கள் ஐந்து இருக்கின்றன. அதாவது வாய், கைகள், கால்கள், குதம், மர்மஸ்தானம் என்று சொல்லப்பட்ட ஐந்து கண்மேந்திரியங்களும் நேதி நேதி என்றால் அதுவும் நான் அல்ல. அதுபோல் அந்த கரணங்கள் நான்கு இருக்கின்றன. அதாவது மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்று சொல்லப்பட்ட நான்கு அந்த கரணங்களும் நேதி நேதி என்றால் அதுவும் நான் அல்ல. இப்படி வாயுக்கள் பத்து இருக்கின்றன. பிராணன், அபானன், உதானன், சமானன், வியானன். இதுதான் சரீரத்திற்கு முக்கியமான வாயுக்கள். இதற்கு உபவாயுக்கள் ஐந்து உண்டு. அது எதுவென்றால் நாகன், கூர்மன், கிருகரன், தேவதத்தன், தனஞ்சயன் என்று சொல்லப்பட்ட பத்து வாயுக்களும் நேதி நேதி என்றால் நான் அல்ல. நான் இருபத்தி ஐந்தாவது தத்துவமாயும் ஜீவாத்மாவாய் இருக்கின்றேன். ஆதலால் இந்த இருபத்தி நான்கு தத்துவங்களையும் களைந்து நீக்கி இருபத்தி ஐந்தாவது தத்துவமாகிய நான் இருபத்தி ஆறாவது தத்துவமாகிய பரமாத்மாவில் போய் சேர்ந்து விட்டேன் என்பதே இம் நம்மாழ்வார் சாற்றுமுறை உற்சவத்தில் ரகசியார்த்தம் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். ஆசை என்னும் மாயையும் மேற்சொல்லிய இருபத்தி நான்கு தத்துவங்களையும் எப்படி போக்கடிக்க வேண்டுமோ அதை இப்பொழுது சொல்லுகின்றேன், கேளுங்கள். ஓர் குளத்தில் உள்ள ஜலத்தில் பாசியானது ஜலத்தை தெரிய விடாமல் பச்சை நிறமாய் மூடிக்கொண்டிருக்கும். பிறகு அந்த ஜலத்தை கைகளால் தள்ளும் பொழுது அப்பாசியானது சற்று தூரம் விலகி போகும். ஜலத்தை தள்ள விடாமல் நிறுத்திவிட்டால் மறுபடியும் அந்த பாசிகள் எல்லாம் வந்து ஒன்றாய் சேர்ந்து மறுபடியும் ஜலத்தை மூடிவிடும். ஆனால் அந்த பாசியை எவ்வாறு போக்கடிக்க வேண்டும் என்றால், விசேஷமாய் சிறிய கல்லுகளை கொண்டு வந்து குளத்தின் கரையில் வைத்துக்கொண்டு முதல் ஒரு கல்லை எடுத்து குளத்தின் மத்தியில் போட வேண்டும். அப்பொழுது கல் விழுந்த இடத்தில் அலைகள் மேல் கிளம்பி அந்த அலைகள் அவ்விடம் இருக்கும் பாசியை தூரமாய் தள்ளி கொண்டு போகும். மறுபடியும் உடனே இன்னொரு கல் எடுத்து முன் போட்ட இடத்திலேயே போட வேண்டும். அப்பொழுது அங்கு வேறு சில அலைகள் கிளம்பி அப்பாசியை இன்னும் சில தூரம் தள்ளி கொண்டு போகும். இப்படி கல்லுகளை எடுத்து உடனுக்குடனே நடுக்குளத்தில் போட்டுக்கொண்டே இருந்தால் அப்பொழுது ஜலத்திலிருந்து அநேக அலைகள் புறப்பட்டு அப்பாசிகளையெல்லாம் நான்கு பக்கங்களில் இருக்கும் படிகளின் சமீபமாய் கொண்டு போய் சேர்த்துவிடும்.
அதன் பிறகு குளத்தில் உள்ள ஜலமெல்லாம் நன்றாய் காணப்படும். குளத்தில் கல்லுகளை போடுவதை நிறுத்திவிட்டால் பாசியானது மறுபடியும் சிறுக சிறுக ஏறி வந்து ஜலத்தை எல்லாம் மூடிவிடும். அதுபோல் நமது இருதய கமலத்தின் மத்தியில் இருக்கும் ஆத்மாவை இதுவரையில் சொல்லிக்கொண்டு வந்த ஆசா பாசங்கள் என்னும் அழுக்குகள் என்னும் பாசிகள் மூடிக்கொண்டிருக்கின்றன. இந்த ஆசா பாசங்கள் என்னும் பாசிகளை எல்லாம் எவ்விதமாய் போக்கடிக்க வேண்டும் என்றால், பிரதிதினம் தவறாமல் ஸ்நானம் செய்து இந்த ஜீவ பிரமிக்க வேதாந்த ரகசியத்தில் சொல்லி இருப்பது போல் விபூதியை அந்தந்த இடங்களில் மந்திரபூர்வமாய் வைத்து அதன் பிறகு இதுவே சிவராஜ யோக சமாதி என்றும் இதை தினந்தோறும் ஜெபம் செய்ய வேண்டும். இந்த சோக மந்திரம் எப்படி ஜெபம் செய்ய வேண்டுமோ அதை மிகவும் தெளிவாக இந்த ஜீவ பிரமிக்க வேதாந்த ரகசியத்தில் சொல்லப்பட்டிருக்கின்றது. அந்த மந்திரத்தை பூஜை அறையில் உட்கார்ந்து ஜெபம் செய்து வர வேண்டும். அப்படி யார் ஒருவர் அந்த மந்திரத்தை ஜெபம் செய்து வருகின்றார்களோ அவர்களுடைய ஆசா பாசங்கள் என்னும் புண்ணிய பாவங்களும் முன் சொல்லிய பாசியைப் போல் தினந்தோறும் சிறுக சிறுக கழிந்து கொண்டே வந்து கடைசியில் எல்லா ஆசைகளும் புண்ணிய பாவங்களும் ஒளிந்து மோட்சம் என்னும் வீட்டை அடைவார்கள். மோட்சம் என்னும் பதத்திற்கு சரியான அர்த்தம் என்னவென்றால் விடுதல் அடைதலே ஆகும். விடுதலை என்றால் எல்லா ஆசா பாசங்களில் இருந்தும் புண்ணிய பாவங்களில் இருந்தும் விடுபடுதல். இவ்விரண்டிலிருந்து விடுபட்ட மகான்களுக்கே மோட்சமென்னும் பதவி உண்டாகுமே ஒழிய மற்றவர்களுக்கு உண்டாக மாட்டாது. இந்த மாயா என்னும் பாசிக்கே களிம்பென்றும் பெயர் சொல்லுவார்கள். களிம்பென்பது எப்படிப்பட்டது என்றால், ஒரு சொம்பு குடத்தில் விளக்கெண்ணெயை விட்டு தினந்தோறும் அக்குடத்தை கையாண்டு வரும்பொழுதெல்லாம் பாத்திரத்தின் மேல் எண்ணெய் விழுந்து செம்பு வர்ணத்தையெல்லாம் மறைத்து அந்த பாத்திரத்தை பச்சை வர்ணமாய் செய்துவிடும். இந்த பச்சை வர்ணத்தையே களிம்பென்று சொல்லி வேதாந்த சாஸ்திரத்தில் இதை ஒரு திருஷ்டாந்தமாய் காட்டுவார்கள். ஆதலால் இதுவரையில் சொல்லி வந்த சம்சாரம் என்னும் பந்தமானது அநேக ஜென்மங்களாய் புருஷனுடன் கூடவே தொடர்ந்து வந்து கொண்டே வருகின்றது. இதிலிருந்து தப்பித்து கொள்ள அநேகர் அநேக விதங்களாகிய உபாயங்களை செய்து வருகின்றார்கள். அவைகள் என்னவென்றால், சிலர் கஞ்சா புகையை சாப்பிடுவதும், சிலர் ஜெபமாலையை கையில் பிடித்து திருப்பிக் கொண்டே ஜெபம் செய்வதும், சிலர் தியானம் செய்வதும், சிலர் தீர்த்த யாத்திரை செய்வதும், சிலர் கர்மானுஷ்டமான விதிகளை செய்வதும், சிலர் பூஜைகளை செய்வதும், சிலர் யாகங்களை செய்வதும், சிலர் பஜனைகளை செய்வதும், சிலர் விசேஷமான தர்மங்களை செய்வதும், சிலர் கோவில்களும் சத்திரங்களும் கட்டுவதுமாய் இருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட செய்கையினால் இந்த சம்சாரம் என்னும் பந்தமானது நாசமாக மாட்டாது. பின் எப்படி நாசமாகும் என்றால், ஞான விருத்திக்காக சோக மந்திரம் ஜெபத்தில் சமாதி நிஷ்டையை சாதனம் செய்து வர வேண்டும்.
அதாவது சுத்த அலசமாகிய சலிக்காத அந்தக்கரணம் என்னும் அகலில் அகம் பிரம்மாஸ்மி என்னும் சோக மந்திரம் சுடரினால் நான் என்னும் தீபத்தை பிரகாசிக்க செய்தால் அந்த கணமே சம்சாரம் என்னும் பந்தம் இறந்து போய் பிரம்மஸ்வரூப தரிசனமாய் ஆனந்த கடலில் மூழ்கி இருக்கலாம். இதற்கு திருஸ்தாந்தம் ஸ்ரீ பகவத்கீதை அத்தியாயம் பதினேழு ஸ்லோகம் பதினாறு பிரமாணம் சொல்லுகின்றேன், கேளுங்கள். காம குரோதாதிகள் என்னும் ஆசா பாசங்களில் மனதை போக விடாமல் செய்து மிகவும் பரிசுத்தமாய் வைத்திருந்தால் அப்பொழுது அம்மனதிற்கு சந்தோஷம் என்கின்ற அகக்குறி முகத்தில் விளங்கி விகசித்து கொண்டிருக்கும். மனம் விகார குணங்களில் போகாமல் நின்றுவிட்டால் வாய் திறவாமல் இருக்கும் என்றால் மௌனியாகி விடுவான். அம்மனதை அகமுகப்படுத்தி ஆத்மாவில் சேர்ப்பதால் அப்பொழுது மனதிற்கு உண்டாகும் சங்கல்ப விகல்பம் என்றால் நினைப்பு மறப்புகள் எல்லாம் அம்மனதிலேயே ஒடுங்கிவிடும். இதுவே மனதினால் செய்யத்தக்க தவம் என்று சொல்லப்படும். ஆதலால் பிராணன் இல்லாத சரீரம் எப்படி வியர்த்தமோ அதுபோல கயிறு பாம்பாய் தோன்றும் திருஸ்தாந்தம் இல்லாவிட்டால் வேதாந்த சாஸ்திரத்தை திறப்படுத்துவதற்கு சாத்தியமாகாததனால் இதுவரையில் முன்பு கயிறு சர்ப்பமாய் தோன்றிய திருஸ்தாந்தம் சொல்லியிருக்கின்றோம். ஓங்கார ரூபமாய் நிர்குணமாய் பரபிரமமாய் இருப்பதை உபதேசித்திருக்கின்றேன். ஆதலால் அதை சதா காலமும் அபியசித்து கொண்டு வர வேண்டும். இதை செய்ய சாத்தியமாகாவிட்டால் சகுண ரூபமாகிய விக்கிரக ஆராதனையை செய்து வர வேண்டும். இந்த விக்கிரக ஆராதனையை செய்ய சாத்தியமாகாவிட்டால் ஒரு ரூபத்தை மனதில் நினைத்து அதை பரமாத்மா சொரூபமாய் பாவித்து ஒரு வார்த்தையும் கேட்காமல் நிஷ்காமியமாய் பஜனைகள் செய்து வர வேண்டும். நிஷ்காமியமாய் பஜனைகள் செய்ய சாத்தியமாகாவிட்டால் காமிய கர்மங்களை, அதாவது ஒரு பலத்தை விரும்பி கர்மங்களை செய்து வர வேண்டும். பலத்தை விரும்பி கர்மங்களை செய்ய சாத்தியமாகாவிட்டால் வாரம் வாரம், அதாவது ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி என்னும் இந்த ஏழு நாட்களிலும் இனி எடுக்கப் போகும் ஒவ்வொரு ஜென்மத்திலும் பிறந்து கொண்டும் மறுபடியும் இறந்து கொண்டுமாய் இருப்பதே திண்ணம். ஆதலால் இதுவரையில் முன்பு கயிறு பாம்பாய் தோன்றும் திருஸ்தாந்தம் சொல்லி இருக்கின்றோம் அல்லவா? அந்த கயிற்றை பார்த்து பாம்பென்றும் எல்லோரும் பிரம்மையடைந்து மதிமயங்கி இருக்கும் பொழுது கிழவியால் கொண்டு வரப்பட்ட தீப பிரகாசத்தினால் யதார்த்தமாகிய கயிறு காணப்பட்டு பாம்பின் பிரமை நீங்கி சந்தேகம் நிவர்த்தியானது போல் இந்த ஜீவ பிரமிக்க வேதாந்த ரகசியத்தில் கிழவியால் கொண்டு வரப்பட்ட தீபம் போல் இருந்து எல்லோருடைய சந்தேகங்களையும் போக்கடித்து நிராகாரமாகிய பரபிரமத்தை தரிசிக்கும்படி செய்கிறது.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
நம சிவாய.